ரூபி சமைச்சாச்சா? இன்னைக்கு என்ன குரூப் சமையலா குரூப்பாக நிற்கிறீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
Viratham sappadu டே ஃபார்ட்டி டூ. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா?
வாங்க. அப்பளம், white rice,
White rice. White ரைஸுக்கு நிறைய பீன்ஸ் போட்ட சாம்பார்,
சாம்பார், சாம்பார்,
புடலங்காய் கூட்டு,
புள்ளங்காய் பொரியல்,
கோவைக்காய் ஃப்ரை, வறுவல் வறுவல்.
கோவைக்காய் வறுவல்,
அது போக இன்னைக்கு ம மழைக்கு இதமான சூடா வாழைக்காய் பஜ்ஜி
பஜ்ஜி, பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி,
வாழைக்காய் பஜ்ஜி சுட்டாச்சு. ரசம் இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்மளோட விரத சாப்பாடு.
சாப்பாடு
மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. எல்லாரும் மிளகு ரசம் வச்சு குடிங்க, சேஃபாக இருங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு எல்லாமே ஃபீவர் தான். சாய்ச்சி பாப்பா இன்னைக்கு தான் கொஞ்சம் ரெடி ஆயிருக்கா. இருமி காட்டுறாங்க, இருமல் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்மளோட விரத சாப்பாடு. வாங்க.
சாப்பிடலாம்.